உங்களுடைய தனித்திறமைகளை #மோஜ் பண்ணு ஹிட் கண்ணில் வெளிக்காட்டுங்க. 10 லட்சம் வரை பணம் வெல்லுங்க.
ராஷ்மிகா மந்தனா வந்து Behindwoods Gold Medalsல best actress critics choice Telugu அப்படின்ற கேட்டகரியில் ஒரு தடவை அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க. அது எந்த படத்துக்கு அப்படின்றத கரெக்டாக கெஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் Behindwoods Gold Medals 8th எடிஷனோட பாசஸை வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இதோ. Option A Dear Comrade, option B Geetha Govindam, option C Pushpa and option D Sarileru Neekevvaru. So இந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணீங்கன்னா லக்கி வின்னர்ஸ்க்கு இந்த வருஷம் Behindwoods Gold Medals நேரில் வந்து பார்க்குற வாய்ப்பு காத்துட்ருக்கு.
பூட்டிய அறையில் 79 நாட்களாக பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த மந்திரவாதி. பித்து பிடித்திருப்பதாக கூறி மருமகளை மந்திரவாதியின் கையில் ஒப்படைத்த மாமியார் மாமனார். வன்கொடுமை வழக்கில் சிக்கிய மந்திரவாதியை பின்னி பெடல் எடுத்த காவல்துறையினர் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஒடிஷா மாநிலம் பாலசோர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தம்பதிக்கு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் அந்த தம்பதியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் மருமகளை மாமியார் சித்திரவதை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே அந்த தம்பதிக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது. இந்த நிலையில் யாரிடமும் பேசாமல் மருமகள் பித்து பிடித்தார் போல் இருப்பதாக கூறி அவரை அழைத்து சென்று அருகாமையில் உள்ள மந்திரவாதி ஒருவரிடம் காண்பித்திருக்கின்றனர். அப்போது அந்த மந்திரவாதியோ மருமகளை தன்னுடன் உடல் உறவு வைத்துக் கொள்ள சம்மதம் தெரிவித்தால் குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று மந்திரவாதி கூறியதாகவும், அதற்கு சம்மதம் தெரிவித்த மாமியார் தனது மருமகளை மந்திரவாதியுடன் உடல் உறவு வைத்துக் கொள்ள கட்டாயப்படுத்தியதாகவும், மருமகள் அதற்கு சம்மதிக்காத போதும் தனது மருமகளையும் மந்திரவாதியையும் ஒரு அறையில் வைத்து பூட்டிவிட்டு மாமியார் சென்று விட்டதாகவும், இதனை பயன்படுத்தி கொண்ட அந்த மந்திரவாதி அந்த பெண்ணை 79 நாட்களாக பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். இது குறித்து அந்த பெண்ணின் தாய் தந்தையர் காவல்துறையினருக்கு தெரிவிக்க கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி அடைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த பெண் மீட்கப்பட்டார். மந்திரவாதியின் தொடர் சித்திரவதையால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உடலில் பல்வேறு இடங்களில் காயங்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மந்திரவாதி, மாமியார், மாமனார் மற்றும் மைத்துனர் ஆகியோர் மீது பாலியல் வன்கொடுமைக்கு உடந்தையாக இருந்தது மற்றும் பாலியல் சித்திரவதை, போக்சோ உள்ளிட்ட வழக்குகள் பதிவு செய்த காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த ஹைட்ரஜன் மூலியமாக ஓடக்கூடிய வண்டி, அந்த வண்டிகள் நிறைய உருவாகி வந்துச்சு. இப்போ பெட்ரோலுக்கு பதிலாக தண்ணி ஊற்றி அதுலேருந்து வரக்கூடிய ஹைட்ரஜனை நம்ம இன்ஜினுக்கு விடும்போது அது வந்து எரிபொருள் இல்லாமல் ஓடும், அதை காமிக்க முடியும். ஆனால் சில கிலோமீட்டருக்கு மேலே பிரச்சனை வருது இப்போ. ஆனால் இதை கொஞ்சம் மாற்றி சாயப்பட்டறையில் வரக்கூடியது வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய கொதிகலங்களில் அது வச்சு நீராவியாக போகுது, அது கீழே செடிமெண்ட் ஆகுது. அப்போ வந்து நிறைய கரியை உபயோகப்படுத்த வேண்டியிருக்கு. அதை மாற்றி கழிவு தண்ணியில் வர்ற எடுத்து H2 கொடுக்கும் பொழுது H2 வந்துட்டு இருக்குது. அப்போ சிலிண்டர் மாற்றுற மாதிரி அது மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிட்டு இருக்கோம்.
சுஜித் அப்படிங்கிற ஒரு குழந்தை வந்து போர்வெல் இதில் விழுந்துட்டாங்க. அப்போ அதிகமாக கிரிட்டிசைஸ் ஆனது எனக்கு தெரிஞ்சு ISRO தான். நீங்கள் வந்து அவ்வளோ கோடி செலவு பண்ணீங்க வச்சிங்க அப்படின்னு. ஏன் சார் அவ்வளோ கிட்ட நம்ம சயின்டிஸ்ட் இல்லையா, நம்ம கிட்ட எக்யூப்மெண்ட் இல்லை, ஏன் அந்த மாதிரியான ஒரு சின்ன எக்யூப்மெண்ட் தான் அது இத்தனை அடியில் இருக்கான்னு சொல்ல முடியுது, ஆனால் உங்களோட கொண்டாட முடியாது சார்.
பூமி வந்து வாழ முடியாமல் போகும் அப்படிங்கிற.
நீங்கள் டெலிவரி செய்யும் நிர்வாகியா? கோவிடின் கடினமான காலங்களில் நீங்கள் செய்த சேவையை பிகைன்வுட்ஸ் கௌரவிக்க விரும்புகிறது. 15 மற்றும் 22 மே 2022 அன்று தீவுதிடலில் நடக்கவிருக்கும் பிகைன்வுட்ஸ் கோல்டு மெடல் 2022 நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் கலந்து கொள்ள ஃப்ரீ டிக்கெட்டுகளை வெல்லுங்கள். பிகைன்வுட்ஸ் அலுவலகம் வரவும் அல்லது நீங்கள் செய்த சேவையை செல்ஃபி எடுத்து கீழே இருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பவும்.
உங்களுடைய தனித்திறமைகளை #மோஜ் பண்ணு ஹிட் கண்ணில் வெளிக்காட்டுங்க. 10 லட்சம் வரை பணம் வெல்லுங்க.